ஒரு நாள் எனக்குள்ளவே தோணிட்டு, சரி திட்டினாலும் சரி நீதான், பேசினாலும் நீதான், அவனுக்கு அந்த கை ஃபுல்லா உடஞ்சது இல்லாம பழசு மாதிரி சேர்ந்துடணும், அவனுக்கு இருபத்தி மூணு வயசாகுது, இருக்கிறது ஒரு குழந்தை, நீ நல்லபடியா கொண்டு வந்து கொடு, என் லைஃப் லாங் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அவனுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன் ஐயா. போன வருஷம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர்ல ஆச்சு ஐயா. அந்த கை எப்படி கூடுச்சுனே தெரியல ஐயா. இதை சாட்சியா தான் ஐயா நான் சொல்றேன். நான் எப்படி கூடுச்சுனே தெரியல.
முருகா
போன வருஷம் ஒரு நாள் மதியத்துல மட்டும் சாப்பிட்டேன், காலையில சாப்பிடல, நைட்டு சாப்பிடல. ஆனா இந்த சஷ்டிக்கு என்ன அறியாமலே இந்த அஞ்சு நாளும் நான் வெறும் ஒரு வாழைப்பழம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றேன் ஐயா. ஆனா ரொம்ப தெம்பா இருக்கிறேன் ஐயா. ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு சோர்வு ஒரு இவ்வளவு கூட இல்லை. ஆனா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். என் லைஃப்ல சாப்பாடு கூட இல்லாம இருக்க முடியும்ட்டு முருகர் உணர்த்துறாரு ஐயா. இது நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இதை நான் சொல்றதுக்கு இந்த இடத்துல. நான் முக்கியமா நான் இங்க வந்ததே இந்த சாட்சி உங்ககிட்ட சொல்லணும்காக தான் ஐயா நான் வந்தேனே.
அரோகரா அரோகரா.
நான் நிச்சயமா முருகனுக்கு அரோகரா.
ஐயா, உங்க வீட்டுக்காரர் அரோகரா. உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காருங்கம்மா?
யாருங்க ஐயா?
உங்க வீ வீட்டுக்காரர் சாமி பக்தி இருக்கா அவருக்கு?
வீட்டுக்கார வீட்டுல இருக்காரு ஐயா. பையன் வீட்டுல இல்ல, அவருக்கெல்லாம் இல்ல ஐயா. பையனுக்கு இருந்துச்சு ஐயா. கை உடஞ்ச மேல இப்போ அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
யாரும் வீட்டுல மகர ராசி கும்பராசிங்கம்மா?
கும்பராசி யாரும் இல்ல ஐயா.
மகர ராசி சனிக்கிழமை புதன்கிழமை பிறந்தவங்க.
என் பேர் மகேஸ்வரி.
சனிக்கிழமை புதன்கிழமை யார் பிறந்தாங்கம்மா உங்களுக்கு?
பையன் பையன் நவீன் பையன்
சரிங்கம்மா. இந்த உலகத்துல அதிகமா திட்டு வாங்கின தெய்வம் வந்து முருகர் தான்.
என்கிட்ட வாங்கியிருக்காரு ஐயா. நான் கேட்காத வார்த்தை இல்லை.
அவரை வந்து திட்டாத ஜீவராசியிலே கிடையாது. சமீபத்துல நேற்று கூட சோசியல் மீடியா போட்டிருந்த குமரன் வாலின்ற ஒரு ஊரு, அது கிட்டத்தட்ட இலங்கையில இருந்திருக்கு. ஹரப்ப மொகஞ்சதாரத்துல அது இருந்திருக்கு. அப்போ படிக்கிறப்ப ஜீவராசிகள் கூட முருகரை திட்டுமா, நம்ம மனிதர்களும் திட்டுறதை தாண்டி. ஏன்னா அவங்க எல்லாருமே முருகனோட கருணை இருந்தா மட்டும்தான் ஒரு நாள் உயிர் பெற்று வாழ முடியும். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் மட்டும் திட்டல, எல்லா ஜீவராசியும் திட்டி திட்டி முருகர்கிட்ட அவ்வளோ அருளும் நலமும் பெற்றிருக்காங்கன்றது கசப்பான உண்மை. தமிழால் திட்டின வரையும் முருகர் வாழ வைப்பார்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து என்னைக்குமே வந்து முருகரை திட்டிட்டேன்னு நினைக்காதீங்க.
உண்மையா உண்மை.
எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரத்தத்தோட ரத்தமா முருகர் கலந்துருப்பாருன்னா அவ்வளவு கோபம் வரும் நம்மளுக்கு முருகர் மேல.
திட்டா கூட திருப்பி அந்த கால் அங்கதான் ஐயா போவோம். அதை நினைக்கிறவங்க யாருமே அங்க போகாத இருக்க மாட்டாங்க ஐயா.
அதேதான் நான் சொல்லும் போதே என் கண் கலங்குது.
நீங்க யாருன்னா கூட முருக பக்தர் கேட்டு பாருங்க, திட்டிட்டா கூட நம்மள அறியாமலே அங்க போனோம்.
இப்போ பெங்களூர்ல இருந்து நான் இறங்கி வந்தப்போ கூட ஒரு அம்மா வந்து எனக்கு அங்கிருந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னோட புது நம்பர் கொடுத்துருந்தேன் அவங்க கிட்ட. அவங்களும் இதே தான் சொன்னாங்க, என் வாழ்க்கையில முருகன் இருக்காரா இல்லையா, கும்பிட்டுமா வேணாமா, நான் முருகனை விட்டு கும்பிட்டு ரெண்டு வருஷமா கும்பிடாம இருந்தேன், திரும்ப உங்க பேட்டி பார்த்தா கும்பிட ஆரம்பிச்சேன்னு நான் சொன்னேன். அம்மா ரெண்டு செகண்ட் நான் சொல்ற பொறுமையா கேளுங்க, நீங்க முருகரை கும்பிடுங்க கும்பிடாம போங்க, முருகன் உங்க கூட இருக்காருன்னு நீங்க என்னைக்காவது உணர்வீங்க, அப்போ இது எல்லாமே மாறும்னு சொல்லிட்டு நான் இங்க ரூமுக்கு வரதுக்குள்ள ஃபோன் பண்ணி என்னை எங்க அக்கா திட்டினாங்க, அதே அக்கா எனக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு. இவ்வளவுதான் முருகர். ஒரு சில பேருக்கு ஒரே நாள்ல நடக்குது, ஒரு சில பேருக்கு ஒரு வருஷம் கழிச்சு நடக்குது, ஒரு சில பேருக்கு ஒரு வாரத்துல நடக்குது.
ஆஹ்
உங்க பையனுக்கு நடந்தது வந்து உண்மையிலே முருகர் கருணையால் தான் விபத்து ஏற்பட்டுச்சுன்னு நினைச்சுக்கிங்க.
நான் அதை ரொம்ப திட்டிட்டேன் ஐயா.
அந்த விபத்து ஏற்படலை அப்படின்னா கண்டிப்பா பெரிய ஒரு பாதிப்பு வந்திருக்கும்.
நான் அதை உணர்ந்ததுனால ஐயா போன வருஷம் சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருந்தேன். இந்த வருஷம் இருப்பேன் இல்ல, அதே மாதிரி உயிர் இருக்கிற வரைக்கும் இருப்பேன். அதே மாதிரி நம்ம தமிழ் தமிழ் ஆளுங்க இருக்கட்டும், எல்லா ஆளுங்க இருக்கட்டும், கடவுளை நம்புங்க, கைப்பிடிங்க. அவர் எப்படிதான் கஷ்டத்தை கொடுக்கட்டும், சாப்பாடு இல்லாத கூட இருங்க, ஆனா மனசார நினைச்சு பாருங்க, ஒரு நேரத்துல உங்களுக்கு தூக்கி மேல கொண்டு வந்துடுவாரு. எந்த சாமியா இருந்தாலும்.
நீங்க ஒரே வாட்டி மட்டும் திருவண்ணாமலை போயிட்டு வந்துருங்கம்மா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
நான் ஊரே திருவண்ணாமலை.